அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. ஆடுகள் வளர்ப்பில் என்ன லாபம் இருக்குது, நீங்கள் எப்படி மூணு குட்டிகள் போட்டால் வளர்த்துறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது இந்த பேட்சில் போட்ட குட்டிகள்ங்க. இது நம்ம குட்டிகள் எப்படின்னா மறுசுழற்சி முறையில் பால் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு வந்து ஆட்டுப்பால், அடுத்தது நம்ம கொடுக்குற புட்டிப்பாலும் கொடுக்குறோங்க. இந்த குட்டிகள் மூணு குட்டிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு கிடா குட்டிகள், ஒரு பொட்டை குட்டிகள்ங்க. இந்த மூணு குட்டிகள் போட்டு இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஆவரேஜாக அஞ்சு மாதம் ஆயிருக்குங்க. முப்பது கிலோ தொண்ணூறு கிலோ வெயிட்டுங்க. அதனால் வெயிட்டுகள் வந்து அன்பேலன்ஸ் ஆகாமல் இருக்குங்க. குட்டிகள் வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. ஒரு குட்டிகள் நம்ம வளர்த்துறோம் அப்படின்னா ஒரு பேட்சில் ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு குட்டிகள் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அந்த குட்டிகள் இருபதாயிரம் கொடுக்கும்போது ஒரு குட்டிகள் வந்து ஆட்டோட செலவு ஒரு குட்டிக்கு ஆயிடுச்சுனாலும் மிச்சம் அறுபதாயிரம் ரூபா நமக்கு வருதுங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா போன பேட்சில் ஒரு கிடா பார்த்திங்கன்னா நம்ம இது கொடுத்தது ஒன்று ஒன்று அறுபது கிலோ ரேஞ்சில் நம்ம கிடா கொடுத்தோங்க. ஒரு கிடா வந்து முப்பதாயிரம்லேருந்து முப்பத்தையாயிரம். போன பேட்ச்சு மூணு குட்டி போட்டதுங்க. அது முப்பதாயிரம்லேருந்து முப்பத்தையாயிரங்க. அந்த பேட்சில் எங்களுக்கு தொண்ணூறாயிரரூவா வந்ததுங்க. மூணு இது மூணு கிடாய்களும் ஒரு ஆட்டோட குட்டிங்க. அதுக்கு முந்தின பேட்ச் பார்த்திங்கன்னா இது மூணு ஃபீமேலுங்க. இந்த ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் அஞ்சு மாதத்தில் அஞ்சு மாதத்தில் இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ வெயிட்டில் வந்துருச்சுங்க. இது இது நம்ம வந்து ஒரே இடத்துக்கு மூணு ஃபீமேல் கொடுத்தோம். இது மாதிரி வந்து பராமரிப்புகள் தரமாக பராமரிப்புகள் செஞ்சோம்னா நம்ம குட்டிகளோட வெயிட்டு வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குங்க. நம்ம குட்டிகள் வந்து வளர்ச்சிகள் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ அடுத்தடுத்து போடுவோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.